மறைப்பொருள் சேனல் நடத்தும் சகோதரர் சசிகுமார் அவர்கள் பவுல் பேசின பலவித பாஷைகள் என்னென்ன என்று ஒரு காணொலியை வெளியிட்டு இருக்கிறார். இதில் அவர் பவுல் ஒரு பன்மொழி புலவர் என்று தலைப்பை கொடுத்து பவுலினுடைய தனி பெருமையை பற்றி சசிகுமார் அவர்கள் காணொலி வெளியிட்டிருந்தால் நாமும் பவுலை பற்றி தெரியாத விஷயங்கள் இவ்வளவு இருக்கிறதா என்று நாம் அறிந்து கொள்ள அது ஏதுவாக இருந்திருக்கும். ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், அவர் அப்படி செய்யாமல் அவர் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ள உங்கள் எல்லோரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன் என்ற வார்த்தையை ஆதாரமாக வைத்துக்கொண்டு அந்த வசனம் எதற்காக சொல்லப்பட்டது, அதன் உண்மையான அர்த்தம் என்ன என்பதை மூடி மறைத்துவிட்டு இவரது கொள்கையை திணிப்பதற்காக இதற்கு தவறான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். மறைவான பொருள்களை வெளிப்படுத்தும் சேனல் நடத்தும் சசிகுமார் அவர்கள் வெளிப்படுத்தப்பட்ட பொருள்களை, அதாவது உண்மையான அர்த்தங்களை மூடி மறைக்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளார். தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரியை சேர்ந்த லெனின், திருப்பூர் சாலோமோன், பிரபிந்தினோ இவர்கள் வரிசையில் சசிகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். அது என்னவென்றால், பைபிள் வசனங்கள் என்ன சொல்லுகிறது என்று அவைகளை பைபிளின் கண்ணோட்டத்தில் பார்க்காமல் இவர்கள் தங்கள் கண்ணோட்டத்தில் அவைகளை பார்த்து தங்கள் சொந்த கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றனர். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் எதற்காக எழுதப்பட்டது, அந்த அதிகாரம் எப்படி ஆரம்பிக்கப்படுகிறது, அந்த அதிகாரத்தில் அந்நிய பாஷைகளை பேசுகிறவர்களுக்கு பவுல் என்ன ஆலோசனையை வழங்குகிறார், ஆக இதை எல்லாவற்றையும் குறித்து சசிகுமார் அவர்கள் எதையும் பேசாமல் இதிலிருக்கும் ஒரே ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு அதற்கு ஒரு காணொலியை போடுகிறார். அவர் சொல்லும் காரணம் இந்த வசனத்திற்கு பொருந்தவே பொருந்தாது. பவுல் அவர்கள் தன்னுடைய சொந்த ஞானத்தினால் கற்றுக்கொண்ட மொழிகளை குறித்து இங்கு அவர் பெருமையாக பேசவில்லை. அப்படி அவர் பேசக்கூடியவரும் அல்ல. பவுலுக்கு எதிராக சிலர் பேசும்பொழுதுதான் அவர் அதற்கு பதில் சொல்லும்போது தன்னை பற்றி சில மேன்மையான காரியங்களை பேசியிருக்கிறார். அப்பொழுது கூட அவர் அதற்கு புத்தீனமாய் என்னை குறித்து மேன்மை பாராட்டினேன் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆக அப்படி இருக்க பவுல் அவர்கள் பற்பல பாஷைகளை நான் பேசுகிறேன் என்று இங்கே சொல்வது தன்னுடைய ஞானத்தின் மூலமாகவோ அல்லது சொந்த திறமை மூலமாகவோ கற்றுக்கொண்டதை குறிக்காது. மாறாக அவர் பரிசுத்த ஆவியானவர் வரங்களின் மூலமாக கற்றுக்கொண்ட அந்நிய பாஷைகளைத்தான் பவுல் குறிப்பிடுகிறார். இதை எப்படி உறுதிப்படுத்தலாம் என்றால், இங்கு அடுத்து தொடர்ந்து வரும் 19ஆம் வசனத்தில், அப்படியிருந்தும் நான் சபையிலே அந்நிய பாஷையில் 10,000 வார்த்தைகளை பேசுகிறதிலும் என்கிறார். ஆகவே அவர் பற்பல பாஷை என்று கூறுவது அந்நிய பாஷைகளை பற்றித்தான் ஒழிய வேறல்ல. ஏனென்றால் இந்த அதிகாரம் முழுவதும் அந்நிய பாஷைகளை பேசுகிறவர்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்குகிறார். இதை முழுவதும் வாசித்து பார்த்தால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நான் உங்களுக்கு சில காரியங்களை சொல்லுகிறேன். இந்த 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் முதல் வசனம் என்ன சொல்லுகிறது, எப்படி ஆரம்பிக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். முதல் வசனத்தில் பவுல் சொல்கிறார், அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள் என்கிறார். இந்த அதிகாரத்தில் முக்கியமாக பவுல் சொல்லுவது ஆவிக்குரிய வரங்களை பற்றியது. இது ஒருவனுடைய சொந்த நாலேஜையோ அல்லது தனி ஒருவனுடைய திறமைகளை பற்றியோ கூறுவதல்ல. சசிகுமார் அவர்கள் பவுல் தன்னுடைய சொந்த திறமையில் கற்றுக்கொண்ட பல மொழிகளை பற்றி கூறிவிட்டு, இதற்காக என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று பவுல் கூறும் வார்த்தையை சுட்டிக்காட்டி, இது கடவுள் கொடுத்த வரம், எனவே கடவுள் அவரை எல்லா நாடுகளுக்கும் செல்ல ஊழியங்களை செய்ய பயன்படுத்தினார் என்று கூறுகிறார். இது எப்படி இருக்கிறது என்றால், ஒரு மாணவன் தேர்வு எழுத சென்றான். அங்கே தேர்வு தாளில் தென்னை மரத்தை பற்றி 10 வரிகளில் ஒரு கட்டுரை எழுதவும் என்று இருந்தது. ஆனால் இவனுக்கு தெரிந்ததோ பசுமாட்டை பற்றிய கட்டுரை மட்டுமே. ஆகவே அவன் என்ன செய்தான் என்றால், பசுமாட்டை பற்றி ஒரு 10 வரிகள் எழுதிவிட்டு, இப்படிப்பட்ட பசுமாட்டை தென்னை மரத்தில் கட்டி வைப்பார்கள் என்று அந்த கட்டுரையை முடித்து விட்டான். இப்படித்தான் இருக்கிறது சசிகுமார் அவர்களின் விளக்கம். இன்று உலகத்தில் அதிக மொழிகளை பேசும் கின்னஸ் மனிதர்கள் இருக்கிறார்கள். ஏன் நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் நரசிம்மராவ் அவர்கள் 9-10 மொழிகளை பேசக்கூடியவர். ஏன் ஆண்டவர் இவரை பயன்படுத்தவில்லை? கொரிந்தியர் சபைக்கு பவுல் என்ன சொல்ல விரும்புகிறார் சசிகுமார் அவர்களே? நீங்கள் எல்லோரும் என்னைப் போல 7-8 மொழிகளை பேச வேண்டும் என்று சொல்லுகிறாரா? அது சாத்தியமா? பவுல் இவற்றையா அங்கே குறிப்பிடுகிறார்? பவுலை விட கூட அதிக மொழிகளை பேசுகிறவர்கள் கொரிந்து பட்டணத்தில் ஒருவேளை இருந்திருக்க வாய்ப்புண்டு அல்லவா? கொரிந்து பட்டணம் ரோமர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பட்டணம். ஆகவே அங்கே இருக்கும் மற்ற யூதர்களும் கிரேக்க மொழி, லத்தீன் மொழி ஆட்சி மொழியாக இருப்பதால் இரண்டும் அவர்களுக்கு தெரிய வாய்ப்புண்டு. மேலும் எபிரேய மொழி, அராமைக் மொழிகளும் ஸ்பானிய மொழிகளும் அவர்கள் அறிந்திருக்கக்கூடும். இப்படி இருக்க அவர்களுக்கு தோராயமாக 4 மொழிகள் அறிந்திருக்க அவர்களுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஏன், நம் தமிழக எல்லை நகரங்களில் கூட வசிக்கும் மக்கள் 4 மொழிகளை அறிந்திருக்கிறார்கள். தமிழ், ஆங்கிலம், இந்தி, ப்ளஸ் அவர்கள் சொந்த மொழிகளான மலையாளம், தெலுங்கு அல்லது கன்னடம் போன்றவை. இன்னும் இராணுவத்தில் பணிபுரியும் இந்திய வீரர்கள் குறைந்தது 5-6 மொழிகளை பேசுகிறார்கள். இதையல்ல பவுல் அவர்கள் இந்த 14ஆம் அதிகாரத்தில் தெரிவிப்பது. இப்படி பல மொழிகளை தெரிந்தவர்களை தான் கர்த்தர் ஊழியங்களில் பயன்படுத்துவாரா? அப்படியல்ல. ஒரே மொழியை தெரிந்த எத்தனையோ வெளிநாட்டுக்காரர்கள் மிஷினரிகளாக நம் தேசத்திற்கு வந்து பணியாற்றி இருக்கிறார்கள். பிறகு நம் மொழியை கற்றிருந்திருக்கிறார்கள். ஆக பவுல் இந்த 14ஆம் அதிகாரத்தில் தெரிவிப்பது இதையல்ல. அவர் சொல்லும் பற்பல பாஷைகள் என்பது அந்நிய பாஷைகளை பற்றியது. இது பரிசுத்த ஆவியானவரின் வரங்களை சார்ந்தது. அந்நிய பாஷை என்பது ஒரு மொழியை கற்றுக்கொள்வது போல் ஒவ்வொரு எழுத்தாக சேர்ந்து படிப்பது அல்ல. அதை பேசுகிறவர்களுக்கே அதன் அர்த்தம் தெரியாது. பல மொழிகளை கற்றுக்கொண்டு பேசுகிறவர்கள் அப்படியல்ல. அதனுடைய அர்த்தங்களை சொல்லக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதாவது வியாக்கரணத்திற்கும் மொழிபெயர்ப்புக்கும் வித்தியாசம் உண்டு. மொழிபெயர்ப்பு என்பது தங்களுடைய சொந்த திறமையால் கற்றுக்கொண்டதை விளக்கி சொல்வது. உதாரணமாக இலங்கை தமிழர் பாஸ்டர் சுரேஷ் ராமச்சந்திரன் அவர்கள் சில பிரசங்கங்களில் சிங்கள மொழியில் பேசி பிறகு அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து பிறகு அதற்கு தமிழிலும் அவரே விளக்கம் சொல்லுவார். மேலும் இவருக்கு கிரேக்கம், எபிரேயம், லத்தீன், அராமைக், அக்காடின் போன்ற மொழிகளும் தெரியும். ஆனால் இதுவல்ல ஆவியின் வரங்கள். இது அவர்களுடைய சொந்த நாலேஜ் ஆகும். பாஸ்டர் சுரேஷ் ராமச்சந்திரன் அவர்கள் சபையாரை பார்த்து, இதோ பாருங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தினால் பற்பல பாஷைகளை பேசுகிறேன், அதற்கு விளக்கமும் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீங்களும் இப்படியாக அந்நிய பாஷைகளை பேசி அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று சொல்லுவாரா? அப்படி அவர் சொன்னால் அது சரியாக இருக்குமா? இப்படி இருக்கும்போது பவுல் இப்படித்தான் பேசினார் என்று சொல்லும் சசிகுமார் அவர்களே, இது என்ன நியாயம்? அந்நிய பாஷைகள் என்றாலேயே பேசுகிறவர்களுக்கே தெரியாத மொழி என்பதாகும். இதைத்தான் பவுல் அவர்கள் 13ஆம் வசனத்தில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன் என்கிறார். அர்த்தத்தை சொல்லத்தக்கதாக மொழிபெயர்ப்பு செய்ய கடவன் என்று அவர் சொல்லவில்லை. ஆக அந்நிய பாஷை என்பது ஒரு வரம், அதற்கு அர்த்தம் சொல்லக்கூடிய வியாக்கானம் என்பதும் ஒரு வரம். இது பவுல் சொந்த அறிவில் கற்றுக்கொண்ட மொழிகளைப் போல் பேசுவது அல்ல. ஆக தேவையில்லாமல் பவுல் அவர்கள் இங்கே தான் கற்றுக்கொண்ட மொழியை குறிப்பிட மாட்டார். அது இந்த அதிகாரத்துக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும்.
அது எப்படி என்று மேலும் நான் பின்னால் கூறுகிறேன். பற்பல பாஷைகளை நான் பேசுகிறேன் என்று பவுல் குறிப்பிடும் இந்த வசனத்திற்கு அந்நிய பாஷையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அதை விரும்பாதவர்கள் அல்லது அந்த அனுபவம் இல்லாதவர்கள் இதற்கு வேறு விதமான விளக்கங்களை கொடுக்க முயல்கின்றனர். அப்படி பவுல் அவர்கள் தமக்கு தெரிந்த பாஷைகளை பற்றி தான் குறிப்பிடுகிறார் என்றால் அவர் மொழிகளை பற்றி பாடம் நடத்தியிருப்பார். அவர் மேலும் 14ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில், இப்படி இருக்க சகோதரரே, தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள், அந்நிய பாஷைகளை பேசுகிறதற்கும் தடை பண்ணாதிருங்கள் என்கிறார். தெரிந்த மொழியில் பேசி அதற்கு அர்த்தம் சொல்லுவது அந்நிய பாஷை வரங்களை சேர்ந்ததல்ல. சசிகுமார் சொல்வது போல் பவுல் பற்பல பாஷைகளை அறிந்தவர், அதனால்தான் அவரால் விளக்கம் கொடுக்க முடிகிறது என்று கூறப்படுவது இது அந்நிய பாஷை வரங்களை குறிப்பிடாது.